விதியதாகவே பருவ மாதரார் விரகிலே மனம் தடுமாறி விதியதாகவே பருவ மாதரார் விரகிலே மனம் தடுமாறி விவரமானதோர் அறிவு மாறியே வினையிலே அலைந்திடுமூடன் விவரமானதோர் அறிவு மாறியே வினையிலே அலைந்திடுமூடன் முதிய மாதமிழ் இசையதாகவே மொழி செய்தே நினைந்திடுமாறு முதிய மாதமிழ் இசையதாகவே மொழி செய்தே நினைந்திடுமாறு முறைமையாக நின் அடிகள் மேவவே முனிவு தீர வந்தருள்வாய். முறைமையாக நின் அடிகள் மேவவே முனிவு தீர வந்தருள்வாய். சதியதாகிய அசுரமாமுடி தரணி மீதும் சமராடி சதியதாகிய அசுரமாமுடி தரணி மீதும் சமராடி சகல லோகமும் வலமதாகிய தழையவே வரும் குமரேசா. சகல லோகமும் வலமதாகிய தழையவே வரும் குமரேசா. அதிகமானவர் கவரி வீசவே அரிய கோபுரம் தனிமேவி அதிகமானவர் கவரி வீசவே அரிய கோபுரம் தனிமேவி அருணை மீதிலே மயிலில் ஏறியே அழகதாய் வரும் பெருமாள். அருணை மீதிலே மயிலில் ஏறியே அழகதாய் வரும் பெருமாள். முதிய மாதமிழ் இசையதாகவே மொழி செய்தே நினைந்திடுமாறு முறைமையாக நின் அடிகள் மேவவே முனிவு தீர வந்தருள்வாய். அருணை மீதிலே ஏறியே அழகதாய் வரும் பெருமாளே.
விதியதாகவே பருவ மாதரார் விரகிலே மனம் தடுமாறி. விதி கூட்டுவிப்பதால் இளமை வாய்ந்த பெண்களின் தந்திரச் செயல்களிலே மனம் தடுமாறுதல் அடைந்து விவரமானதோர் அறிவு மாறியே வினையிலே அலைந்திடும் மூடன். தெளிவுள்ளதான ஒரு அறிவும் கெட்டுப்போய் வினைவசப்பட்டு அலைந்திடுகின்ற மூடனாகிய நான் முதிய மா தமிழ் இசையதாகவே மொழி செய்தே நினைந்திடுமாறு. பழைய சிறந்த தமிழ்ப்பாக்களை இசையுடனே உரைத்து பாடி உன்னை நினைத்திடும்படியும் முறைமையாக நின் அடிகள் மேவவே முனிவு தீர வந்து அருள்வாயே. கிரமப்படி முறைப்படி உனது திருவடிகளை அடையுமாறும் என் மீதுள்ள கோபம் தீர்ந்து வந்து அருள் புரிவாயாக. சதியதாகிய அசுரர் மாமுடி தரணி மீது உகும் சமர் ஆடி. வஞ்சனை கூடின அசுரருடைய பெரிய முடிகள் பூமியின் மீது உகும் உகும்படி சிந்தும்படி போர் செய்து சகல லோகமும் வலமதாகியே தழையவே வரும் குமரேசா. எல்லா உலகங்களையும் மயில் மீது வலமாக வந்து குளிரும்படி நலமுறும்படி வந்த குமரேசனே, அதிக வானவர் கவரி வீசவே அரிய கோபுரந்தனில் மேவி. நிரம்ப தேவர்கள் கவரி வீச அருமை வாய்ந்த கோபுரத்திலே வீற்றிருந்து அருணை மீதிலே மயிலிலேறியே அழகதாய் வரு பெருமாளே. அண்ணாமலையிலே மயிலின் மீது ஏறி அழகுடன் வரும் பெருமாளே, பழைய சிறந்த தமிழ்ப்பாக்களை இசையுடனே பாடி உன்னை நினைந்திடும்படியும் கிரமப்படி உனது திருவடிகளை அடையுமாறும் என் மீது உள்ள கோபம் தீர்ந்து வந்து அருள் புரிவாயாக.
விதியதாகவே என துவங்கும் திருவருணை திருப்புகழையும் பதவுரையையும் பார்த்தோம். விளக்க உரையை பார்ப்போம். விதியதாகவே பருவ மாதரார் விறகிலே மனம் தடுமாறி. பண்டை வினையால் விதியால் மதிகெட்டு மக்கள் அவநெறி சென்று கெடுகிறார்கள். இளமையுடைய இருமன பெண்டிருடைய தந்திர செயல்களால் புத்தி தடுமாறுகின்றார்கள். விவரமானதோர் அறிவு மாறியே வெளியிலே அழிந்திடும் மூடன். இது சரி இது சரி என்று உணர்கின்ற ஒரு அறிவும் இல்லாது அறிவு நிலைகுலைந்து சீரழிகின்றார்கள். வினைவசத்தினால் அலைந்து உலைந்து கெடுகின்றவர்கள் மூடர்கள். முதிய மா தமிழ் இசையதாகவே நினைந்திடுமாறு. பழமையும் சிறப்பும் உடைய தமிழ் பாடல்களை இசையுடன் பாடி உய்வு பெற வேண்டும். முருகப்பெருமானை ஒரு மனதுடன் நினைந்து தியானம் புரிய வேண்டும். அதனால்தான் தினமும் ஆடும் பரியவே அணிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என வேண்ட வேண்டும். முறைமையாக நின் அடிகள் மேவவே. இருவினை ஒப்பு மலபரிபாகம் எய்தி சக்தி நிபாதம் பெறுவது முறை. அம்முறைப்படி முருகன் திருவடியை சார்தல் வேண்டும்.
முனிவு தீர வந்து அருள்வாயே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாள் அல்லவா நீவீர். சொற்படி நடவாத மைந்தனிடம் தந்தை கருணையால் கோபிப்பார். பின்னர் அந்த கோபம் தணியும். அதுபோல அப்படியே என் மீது கோபம் கொண்டிருந்தால் நன்னெறியில்லாத அடியேன் மீது உள்ள சினம் தணிந்து வந்து அருள் புரிவீர் என்று கருணைக்கு அருணகிரி நமக்காக முறையிடுகிறார். முருகா சரணம். முகார்ப்பணமஸ்து.